போன் போட்டு ஏதோ அர்ஜென்ட்டா வர சொல்லிருந்தீங்க. ஏதோ முக்கியமான விஷயம் இல்லாம எனக்கு காலே பண்ண மாட்டீங்களே. என்ன அப்படி தலை போற காரியம்? என்ன விஷயம் சொல்லுங்க. ஏதோ
கரெக்டா இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த ஆளை பத்தி ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது.
இதோ போ, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அவன் டேட்டாவோட நான் வரேன் இப்போ.
அவங்க ஒன் ஹவர் டைம் கொடுத்துக்கிறாங்க. நீ எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரம் நீ முடிச்சு எனக்கு வந்து ரிசல்ட் சொல்லு, சரியா?
சரி. வரட்ட தெரியும்ல, ஹாஃப் அன் ஹவர்ல நான் வரேன்.
தெரியும் தெரியும்.
நாளை
ம் சரி.
மூஞ்சி முகம் தெரியாதவங்களுக்கு கூட உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுறீங்க நினைக்கிறீங்க.
முதல் பணம் எல்லாம் நல்ல பணம் நான்
உண்மையிலேயே உங்களை நண்பனாக அடைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஒரு ஆளோட போட்டோ கொடுத்தனே, கண்டுபிடிச்சியா இல்லையா?
வரட்ட பத்தே நிமிஷத்துல அந்த ஆளோட டேட்டா எல்லாம் இருக்கும் பரட்ட.
ஆ இதோ பாருடா.
அவன் ஒரு அனாதை பரட்ட.
ஆ பொண்டாட்டியும் ஒரு மவளும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க கண்ணு எதிர்க்கவே ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டாங்க. பாவம், நல்ல மனுஷன். ரொம்ப கோடிக்கணக்கில் அந்த ஆளுக்கு சொத்து இருக்கு.
சரிக்கா, உன்னோட அடுத்த பிளான் என்னக்கா?
நான் சொல்ற மாதிரி நீ கேட்டீங்கன்னா நம்ம அதை முடிச்சு வைக்கலாம். நீ அந்த ஆளு வண்டியில வரும்போது நீ என்ன பண்ற, குறுக்க விழுந்துரு. விழுந்த உடனே என்ன பண்ற, அவங்க பொண்ணு மாதிரி நீ நடி. நடிச்ச உடனே அவங்க கிட்ட நம்ம எவ்வளவு கரைக்க முடியுமோ அவ்வளவு நம்மளால கரைச்சிடலாம். கரைச்சிட்டு நம்ம லைஃப்ல செட்டில் ஆயிட்டு இந்த ஊர் விட்டு நம்ம கிளம்பிடணும்.
ஆ சொல்லுமா.
அப்பா, இன்னைக்கு எனக்கு பர்த்டேப்பா.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பர்த்டே பார்ட்டி கேக்குறாங்கப்பா.
இப்போ உங்க அப்பா நான் இருக்கேம்மா, நீ ஏம்மா கஷ்டப்படுற? உனக்கு எவ்வளோம்மா பணம் வேணும்? நான் தரேம்மா. உனக்கு அஞ்சு லட்ச ரூபா அனுப்பியிருக்கேம்மா.
சொல்லு சொல்லு நந்து, நம்ம பிளான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுதா?
அக்கா, நியூஸ்ல உன் போட்டோவும் என் போட்டோவும் போட்டுருக்காங்கக்கா.
இணையதளத்தில் மோசடி செய்யும் கும்பலின் போட்டோ இணையதளத்தில் தற்போது வெளியாகியுள்ளது.
நியூஸ் அதான் ஓடிட்டு இருக்குது. நரமணன் அதை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாரு.
இவர்களை.
நந்து, அந்த இடத்துல இருந்து நீ கொஞ்ச நேரம் கூட தாமதிக்காத நம்ம இடத்துக்கு வந்துரு.
பாட்டி என்னை ஏமாத்திட்டாளே.